Telugu நடிகர் நாகார்ஜுனா, நடிகை அமலா இவங்க தம்பதியோட மகன் தான் அகில். இவருக்கும் அவருடைய காதலியான ஸ்ரேயாவுக்கும் வந்து கடந்த டிசம்பர் மாசமும் ஹைதராபாத்ல பிரம்மாண்டமா ஒரு நிச்சயதார்த்தம் நடந்தது. இதையடுத்து திருமண தேதியும் குறிச்சாங்க. திருமணம் இத்தாலியில நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இதனால ரோம் நகரத்துல இருக்கக்கூடிய நட்சத்திர ஹோட்டல்கள் எல்லாத்தையுமே நாகார்ஜுனா ஃபேமிலி புக் பண்ணியிருந்தாங்க. எழுநூறுக்கு மேற்பட்டோர் வந்து இந்த திருமணத்துல கலந்துக்க போறாங்க அப்படின்றதுனால அங்க இருக்கக்கூடிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் எல்லாத்தையுமே நாகார்ஜுனா ஃபேமிலி புக் பண்ணிட்டாங்க. திருமண ஏற்பாடெல்லாம் சீக்கிரமா நடந்துட்டு இருக்க இந்த டைம்ல வந்து திடீர்னு எல்லாரும் வந்து பத்திரிக்கை கொடுக்கறத ஸ்டாப் பண்ணுங்க, இத்தாலிக்கு போக போற பயணத்தை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாகார்ஜுனாவோட ஃபேமிலியும் ஸ்ரேயா அவர்களுடைய ஃபேமிலியும் வந்து சொல்லிட்டு இருக்காங்களாம். அகிலுக்கும் பிரபல தொழிலதிபர் வி கே ரெட்டியோடைய பேத்தியான ஸ்ரேயாவுக்கும் இடையே ஏதோ பிரச்சனை நடந்ததாகவும் இதையடுத்து திருமணம் நிறுத்தப்பட்டதாகவும் சொல்றாங்க. அகிலும் ஸ்ரேயாவும் கடந்த சில ஆண்டுகளா காதலிச்சுட்டு வந்தாங்க. அவங்களுக்குள்ள இப்ப சில பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. நிச்சயதார்த்தம் வரைக்கும் நடந்துருச்சு, இனிமே கல்யாணம் நின்னா நமக்கு தான் கெட்ட பேரு அப்படின்னு சொல்லி நாகார்ஜுனாவும் ஜி கே ஃபேமிலியும் வந்து அவங்க ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ற முயற்சியில இறங்கி இருக்காங்களாம். என்னோட வீட்டுக்கு ரெண்டு மகள்கள் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி உற்சாகமா ட்வீட் பண்ணிட்டு இருந்த நம்ம நாகார்ஜுனா வந்து இப்போ ஒரு கல்யாணம் நின்னு போச்சு அப்படின்ற வேதனையில இருக்காரு. நாக சைத்தன்யாவுக்கும் சமந்தா அவர்களுக்கும் அண்மையில தான் நிச்சயதார்த்தம் நடந்ததுன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறமா சமந்தா அவர்கள் தொடர்ந்து திரைப்படத்துல நடிக்க போறதாவும் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து நடிக்கிறதுனால கூட நாக சைத்தன்யாவுக்கும் சமந்தா அவர்களுக்கும் பிரச்சனை வரும்னு நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் சினிமா பத்தின செய்திகள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Filmibeat Tamil.